எஸ்ஐஆர் படிவம் எப்படி நிரப்பணும் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு நீங்க வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை சரிபார்க்கணுமா இல்லனா புதுசா பதிவு செய்யணுமா அப்படின்னா இந்த எஸ்ஐஆர் படிவம் உங்களுக்காகத்தான் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கும் இந்த புதிய படிவத்தை எப்படி நிரப்பணும் என்று இன்று முழுமையாக பார்க்கலாம் வணக்கம் கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணணுன்றதை பார்க்க போகணும் கணக்கெடுக்கு படிவத்தில் உங்களுடைய பெயர் வந்துடும் நீங்கள் எந்த பூத்தில் ஓட்டு போறீங்கன்றது முக ஃபோட்டோ வந்து புகைப்படம் வந்துடும் இதில் புதிய புகைப்படம் ஓட்டணும் இப்போ கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம் மேலே இருக்கிறத ஒன்று இங்கே கீழே ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு இருக்கு அதில் ரெண்டு மூணுன்னு ஃபில் பண்ணிக்கலாம் ஒன்னு ஒன்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஃபில் பண்ணணும் அடுத்தது ரெண்டு மூணு எப்படி ஃபில் பண்ணணுன்றத நம்ம அடுத்து பார்க்கலாம் இப்போ ஒன்னா நம்பர் எலக்டாரு ஒன்னா நம்பர் காலம் இருக்குல்ல இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி வாக்காளர் பட்டியல் இருக்க எல்லாமே அவருடைய பெயர் முகவரியை ஃபில் பண்ணிடுவீங்க ரெண்டாம் நம்பர்ல யார் ஃபில் பண்ண ஒன்னா நம்பர் எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் அவர் பெயர் இருந்துச்சுன்னா அவரு ஒன்னு ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணுவாரு இல்ல எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய பெயர் இல்ல என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி இவருக்கு நாலு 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 பேர்ல யாரோ ஒருத்தருடைய பேர் அதுல வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணு நம்பர் காலத்தில் ஃபில் பண்ணார் ஒன்று மூணு ஃபில் பண்ணுவார் ஓகேங்களா இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம பார்க்க போறோம் இப்போ இந்த எலக்டார் இந்த எலெக்டார் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்காக தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமின்ற எலெக்டார் பார்த்தீங்கன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவருடைய டேட் ஆஃப் பர்த் இங்கே ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தையார் பாதுகாப்பு அதாவது குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஓட்டர் ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயாருடைய ஓட்டர் அடி நம்பர் துணைவியாருனா அவர் திருமணமாகி இருந்தாங்கன்னா அவருடைய மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இதை மனைவியாக இருந்தாங்க அவருடைய கணவருடைய பெயரை போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலெக்டாரு ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் பெயர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க இந்த எலெக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த சைட்ல தான் ஃபில் பண்ணணும் அவர் பேர இருக்குல்ல அவரே குப்புசாமி என்ற பெயர் போட்டுருவாரு அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரோட ஓட்டெடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டெடி நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சுன்னா ஐபோன் போட்டிருங்க அடுத்த உறவினர் பெயர் குப்புசாமியோட உறவினர் பெயர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தாரு எந்த மாநிலத்தில் இருந்தாரு அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டரடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் இதில் ஃபில் பண்ணணும் இப்ப சட்டமன்ற தொகுதி பெயர் பாத்தீங்கன்னா மறு இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தினுடைய என்னென்னவோ அதை போடணும் இப்ப மண்ணாடிப்பட்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொகுதி எண் ஒன்று ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஸோ அதனால பதினஞ்சுன்னு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த எலக்டா இந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டு நம்பர் ஃபில்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுறேன் ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பார்க்க போறோம் அடுத்த உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்லை அதனால அவர் இங்கே ஃபில் பண்ணல ஆனால் அவருடைய அம்மா இல்லை அப்பா இல்லை தாத்தா இல்லை பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துருக்காங்க இந்த எலெக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துருக்காரு அதனால என்ன ஃபில் பண்றாருனா அவருடைய டீடைல் ஃபுல்லாக இங்கே ஃபில் பண்ணிடுறாரு ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் உறவினர் உறவினர் என்றது யார் அப்பா தான் அவருடைய அப்பாவுடைய அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டிரடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு என்ன அது அப்பாவுடைய உறவினர் பெயர் அப்பாவுடைய சேகர் என்றவரும் அவங்க அப்பா அவங்க அப்பாவுடைய உறவினர் பெயர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை எந்த மாவட்டம் எந்த மாநிலம் இந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னவோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போட்டுருவேன் அடுத்தது இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ ஒரு எலக்டார் இருக்காரு இவர் இருக்காரு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பேரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்களும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல இவர் மட்டும் தான் இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுல இருக்காரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவர் உறவு முறையில் யாருமே இல்லன்ற பட்சத்தில் இவர் மேல இருக்க இந்த ஒன்னா நம்பர் ஃபீல் இருக்குல்ல இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல்ஏ கிட்ட சமர்ப்பிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுக்கு படிவத்தை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி